மாயே மாய மாயே விஷ்ணுமாயே. தொழில் விஷயமா கேட்க வந்திருக்கேன், ஒரு இடமாற்ற விஷயமா கேட்க வந்திருக்கேன். பொதுவாக இப்போ நல்லா இருக்கேன்னா பாதி நல்லா இருக்க, பாதி நல்லா இல்லை, சரிதானப்பா? ரெண்டு இடத்துல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரெண்டு வெளியே இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு முயற்சி, ரெண்டு முயற்சி பண்ணால் அது சரியாக ஆகலை. இப்போ திரும்பி வெளிநாடு போவோமா இங்கே இருப்பானா குழம்பி போய் உட்காந்துருக்கேன். நீயே முடிவு பண்ண முடியல.
ஆமாங்க.
பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துட்டியா? பூர்வீகத்தை விட்டு வெளியே வந்துட்டல்லப்பா.
ஆமாங்க.
உன் பூர்வீகத்தில் நீ
இல்ல, பூர்வீகம் கோயம்புத்தூர்.
பூர்வீகத்தில் விட்டு நீ குடியிருக்கிற பூர்வீகத்தில் இருக்கியா?
ஆமாங்க.
பூர்வீகம் உங்கள் தாத்தா பூர்வீகமா?
எங்க தாத்தா பாட்டி பூர்வீகம் வந்து கர்நாடகா.
ஆ,
கர்நாடகா. நான் வந்து இருந்த காலம்.
எது பூர்வீகம் கிடையாது. நீ இருக்கிறது பூர்வீகம் கிடையாது.
ஆமா.
நீ வந்த இடத்துல இருக்கிற தாத்தா வீட்டு பூர்வீகத்தில் இல்லை. இப்போ உனக்கு வந்து வேலை வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமா.
சொந்தமாக பண்ணுவோமா வேலைக்கு போவோமா? ஒரு குழப்படியில் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நல்லா பொருத்தமான இடத்துல வேலைக்கு இருந்தேன். அங்கேருந்து இங்கே வந்தால் சரியாகுன்னு பார்த்தேன். ஏன்னா குடும்பத்துக்காக வந்து சரியாக போச்சு. நீ வரலைன்னா குடும்பம் சங்கடப்பட்டிருக்கும். நீ வந்தது சரிதான். நீ பணத்துக்காக அங்கே உட்காந்துருந்தா குடும்பம் ரொம்ப போயிடும். அதனால் இங்கே வந்ததுனால தான் பிள்ளைகளுக்கு நல்லது நீ வந்தது.